இன்னைக்கு என்னம்மா பிரச்சனை தொலைபேசியை எடுத்த பிரபா கேட்க அதை ஏண்டி கேட்குற எனக்கு மருமகள்னு வந்து இருக்காளே ஒருத்தி அவளும் அவள் சமையலும் இன்னைக்கு அவள் ஒரு ரசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சா பாரு தூ வாயில் வைக்க முடியல ஆனால் உன் அப்பா அவளை பாராட்டி தள்ளுறாரு அம்மாவின் பொறுமலை பொறுமையாக கேட்டவள் அம்மா நீ பேசாமல் கொஞ்ச நாள் இங்கே வந்து தங்கிட்டு போ என்று அழைக்க வேதாவுக்கும் பெண் வீட்டில் தங்கி வந்தால் தேவலாம் என்று தோன்றியது அம்மா ஊரிலிருந்து வந்தது களைப்பாயிருக்கும் இருக்கும் இந்தா காஃபி குடி பிரபா சொல்லி கொண்டிருந்த போதே கோவிலுக்கு சென்றிருந்த பிரபாவின் மாமியார் வந்தார் அடடா வாங்க எப்ப வந்தீங்க நல்லா இருக்கீங்களா வேதாவின் அருகில் நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்து கொண்டார் அவருக்கும் தனக்குமாக காஃபி எடுத்து வந்த பிரபா அவர்களுக்கு அருகே அப்படியே தரையில் அமர்ந்து கொண்டார் பிரபா எனக்கு இன்னைக்கு காஃபி கொஞ்சம் அதிக தித்திப்பாக குடிச்சா நல்லா இருக்குமோன்னு தோணுது நான் கொஞ்சம் சக்கரை சேர்த்துக்க போகிறேன் உனக்கும் எடுத்துக்கிட்டு வரவா என்று பிரபாவின் மாமியார் கேட்க நீங்கள் அத்தை நான் போய் சக்கர டப்பாவை எடுத்து வரேன் என்று வந்தாள் அன்று இரவு உணவுக்கு சப்பாத்தி தயார் செய்தாள் பிரபா ஆனால் வேதாவால் அதை கடிக்கக்கூட முடியவில்லை குருமாவின் சுவையும் ஒன்றும் பிரமாதமாக இல்லை பிரபாவின் கணவனும் மாமியாரும் சப்பாத்தியை குருமாவில் ஊற வைத்து ஏதுமே சொல்லாமல் சாப்பிட்டார்கள் ஏனோ வேதாவுக்கு மருமகள் பூஜாவின் மிருதுவான சப்பாத்தியும் சுவையான காய்கறி சப்ஜியும் மனதுக்குள் வந்து போனது மறுநாள் பிரபா காலை உணவுக்கு இட்லி செய்ய கல் போன்ற இட்லி வேதாவின் தொண்டையில் இறங்க மறுத்தது எல்லோரும் அமைதியாக சாப்பிட வேதாவால் பொறுக்க முடியவில்லை இதுங்க எல்லாம் எதை போட்டாலும் சாப்பிடுங்க போல என மனதுக்குள் பொறுமையபடியே தண்ணீர் குடித்து குடித்து இட்லியை உள்ளே தள்ளினார் பிரபா அடுத்த முறை இட்லிக்கு ஊற போடும்போது ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் ஒரு கைப்பிடி அவள் சேர்த்து ஊற போடுமா அப்படி போட்டால் இட்லி இதை விட மிருதுவாக மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும்னு என் தோழி சொன்னான் என்று சம்மந்தியம்மா மகளிடம் சொல்வதை கேட்ட வேதாவுக்கு இவங்க முன்ன பின்ன மிருதுவான இட்லியே சாப்பிட்டது இல்லையோ என்ற கேலி மனதுக்குள் எழுந்தது பிரபா நான் சமைக்கிறேன் மதியத்துக்கு வேதா சொல்ல அதை மறுத்தால் மகள் வேணாம்மா நான் சமைச்சாதான் அவருக்கும் அத்தைக்கும் பிடிக்கும் என்றாள் இதை கேட்டு வேதாவுக்கு சிரிப்பதா அழுவதா என்று புரியவே இல்லை வந்ததிலிருந்து ஒழுங்கான உணவை சாப்பிடாததால் மதியம் சீக்கிரமே பசித்தது பிரபாவின் சமையலை சாப்பிட வேண்டும் என்று நினைத்த போதே மனதில் லேசான பயமும் வந்தது எதிர்பார்த்த மாதிரியே ஒன்றில் கூட உப்போ காரமோ இல்லை சமையல் இன்னைக்கு நல்லா அமைஞ்சு போச்சு பிரபா அம்மா வந்து இருக்காங்கன்னு நீ ரொம்ப சிரத்தை எடுத்து சமைச்சிருக்க என்றார் மாமியார் என்ன இந்த வெண்டைக்கா பொறியில்ல ஒரு துளி காரம் இருந்தால் அருமையாக அருமை ரசத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா இன்னும் ஜோரா இருக்கும் தன் மகளின் கேவலமான சமையலை பாராட்டும் சம்பந்தி அம்மாவை ஒரு மாதிரி பார்த்தால் வேதா ஏங்க நான் சொல்றது சரிதானே என்று பிரபாவின் மாமியார் இவரையும் கேட்க வேறு வழி என்று வழியாடி போல தலையாட்டி வைத்தார் இங்கேயே இன்னும் இரண்டு நாட்கள் இருந்தால் பசியில் செத்தே போய்விடுவோம் என்று தோன்ற மறுநாள் பிடிந்ததும் விடியாததுமாக ஊருக்கு போயே தீர வேண்டும் என்று நின்றார் அம்மா ஆனால் மகளும் அவள் மாமியாரும் காலையில் கண்டிப்பா சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்க ஐயோ இது என்ன கொடுமை என்று எண்ணிக்கொண்டே சாப்பிட அமர்ந்தாள் அருமையான மசால் தோசையும் கொத்தமல்லி சட்னியும் பரிமாறினாள் மகள் தோசையை சுவைத்தவர் புரியாமல் மகளை பார்க்க இவ்வளோ நல்லா சமைக்க தெரிஞ்சு நீ ஏன் ரெண்டு நாளாக அவ்வளோ கேவலமாக செய்தேன்னு கேட்க நினைக்கிற இல்ல பிரபாவே அவர் மனதை படித்தவள் போல கேட்டாள் ஆமாம் என்று வேதா தலையாட்ட எல்லாம் காரணமாக தான் நீ எனக்கு செல்லம் கொடுத்து கல்யாணம் வர சமையலற பக்கமே விடவே இல்லை கல்யாணம் ஆகி வந்த புதுசில் நான் இப்படி தான் சுவையே இல்லாமல் சமைப்பேன் ஆனால் என் மாமியார் என்னையோ இல்லை உன்னையோ ஒரு வார்த்தை குற சொன்னதே இல்லை தெரியுமா இங்கே என் சமையல் நல்லா இல்லைன்னாலும் என் மாமியார் என்னை பாராட்டியே அதில் உள்ள குறை என்னன்னு சொல்லிடுவாங்க நீ வந்த அன்னைக்கு அவங்களுக்கு காஃபியில் கொஞ்சம் கூட நான் சர்க்கரை போடலை ஆனால் அவங்க அதை குறையாக சொல்லாமல் இனிப்பாக குடிக்கணும் போல இருக்குது கொஞ்சம் சர்க்கரை கூட போடுன்னு சொன்னாங்க அதே மாதிரி சப்பாத்தி பண்ணின போதும் நான் சாப்பிடும்போது எனக்கே அதில் உள்ள குறை தெரிஞ்சது சரி போன்னு ஏதும் சொல்லாமல் குருமா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டாங்க நேற்று காலையில் இட்லி எப்படி இருந்ததுன்னு உனக்கே தெரியும் அதை பற்றியும் பிரச்சனை ஏதும் செய்யாமல் மல்லிகைப்பூ இட்லி செய்ய டிப்ஸ் சொன்னாங்க எதையும் நாம் சொல்கிற விதத்தில் சொன்னால் அது கேட்குறவங்க மனசை கஷ்டப்படுத்தாது மகள் தன்னை குத்தி காட்டுகிறாளோ என்று ஒரு கணம் தோன்றியது அதை ஏன் இப்போ என்கிட்ட சொல்கிற என்று கேட்டாள் அம்மா எங்கிட்ட கிட்டே நீ பூஜா கிட்ட செய்கிற மாதிரி என் மாமியார் என்கிட்ட குறை காண ஆரம்பித்தா இருந்தாங்கன்னா என்னால் இங்கே எவ்வளோ சந்தோஷமாக வாழ முடியுமா தன் மகள் தனக்கு அறிவுரை சொல்வதா என்ற ஈகோ எட்டி பார்த்தது வேதாவுக்கு சரிடி பிரபா உன் மாமியார் மாதிரி எனக்கு பக்குவமாக பேச தெரியாது நான் இப்படியே இருக்கேன் நீ ஒன்றும் பெரிய மனுஷி மாதிரி எனக்கு புத்தி சொல்ல வேணாம் படபடவனை பொறிந்தால் வேதா அம்மா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா தான் கேளு நேற்று எனக்கு ஏன் நீய சமையலில் உதவ வந்த நான் உன் பொண்ணு அப்படிங்கிறதையும் மீறி என் மோசமான சமையலை உன்னால சாப்பிட முடியல அதான் எனக்கு உதவுற மாதிரி உன் சுவைக்கு ஏற்ப நீ சமைச்சிக்கலாம்னு நினைச்சேன் சரிதானே மகளின் கேள்விக்கு ஆமாம் என்று தலையாட்டுவது தவிர வேறு வழி இல்லை அவருக்கு அதே மாதிரி ஊரிலும் உனக்கு தேவையானதை நீயே சமைச்சிக்கோ அப்படியே பூஜாவை பக்கத்தில் நிற்க சொல்லு அவள் புத்திசாலி பொண்ணு ஒரு வாரத்தில் உன் சுவையெல்லாம் அவளுக்கு பிடிபட்டுடும் இப்படியும் செய்திருக்கலாம் அல்லவோ என்று தோன்றியது வேதாவுக்கு அம்மா உண்மையில் உன் பிரச்சனை சாப்பாடோ அதன் சுவையோ இல்லை அதை செய்கிற பூஜாவும் உனக்கு பிடிக்கலை உன் பேச்சை மதிக்காமல் அண்ணாவில் காதல் கல்யாணம் செய்துக்கிட்டான்னு கோபம் அந்த கோபத்தை எல்லாம் அவகிட்ட காட்ட நீ கண்டுபிடிச்ச வழி அவளை குற சொல்வது அது ரொம்ப தப்புமா அவள் உங்ககிட்ட பேசணும்னு தமிழ் கற்றுக்கிட்டா சைவ சமையல் செய்ய பழகிக்கிட்டா கடைசியில் அவள் இவ்வளோ செய்தும் நீ தினமும் அவளை அள வைக்கிற அவள் ரொம்பவே நல்ல பொண்ணு அதான் நீ படுத்துறதுக்கு எல்லாம் பேசாமல் இருக்கா இதுவே வேற ஒருத்தியாக இருந்தால் இந்நேரம் அண்ணன் தனி கொடுத்தனும் போயிருப்பான் மகளின் வார்த்தையில் உள்ள உண்மை புலப்படத் தொடங்கியது என்றுதான் தான் சொல்ல வேண்டும் வேதா யோசிக்க தொடங்கினார் தான் வேண்டுமென்றே பூஜாவிடம் அவள் செய்யும் சமையல் மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் குறை காணுவது புரிந்தது பிரபாவின் மாமியாருக்கு இருக்கும் பக்குவம் தனக்கு இல்லையே என்ற எண்ணம் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும் அப்பா அவளை அவள் எல்லாம் பாராட்டுவது என் மாமியார் கையாளும் அதே டெக்னிக் தான் அதையும் நீ புரிஞ்சுக்கணும் மகள் சொல்லும் போதுதான் தான் கணவனின் செய்கையின் அர்த்தம் விளங்குவது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும் அம்மா கடைசியாக நான் ஒன்று சொல்றேன் நாம் நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் கூட தான் குடும்பம் செய்யணுமே தவிர உப்பு புளி மிளகு கூட எல்லாம் இல்லை பூஜா நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவர் அவளை நீ மகளாக நினைக்க வேணாம் ஒரு சக மனுஷியாக நினச்சி அவகிட்ட அன்பா நடந்துக்கலாம் இல்லை அம்மா இனிமேலாவது பூஜாவோட உணர்வுகளை மதிக்க கற்றுக்க தயவு செஞ்சு உன்னை மாற்றிக்க பாரு இதுக்கு மேல உன் இஷ்டம் என்றவள் அம்மாவின் பதிலை எதிர்பார்க்காமல் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்தான் இப்போ எதுக்கு டாக்ஸிக்கு சொல்ற நான் வாய் உயரமாக இருக்கிற என் மருமகளுக்கு ஏதாவது செய்தி எடுத்துக்கிட்டு போறனே அவளுக்கு மைசூர் பிடிக்கும் தேவையான சாமான் வாங்க காசு தரேன் நீ வாங்கிட்டு வந்து தந்த பின்பு இனிப்பு கைமுறுக்கு எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு நாளைக்கு போறேன் என்று கொஞ்சம் குரலில் சொல்லும் அம்மாவை புன்னகைக்க புன்னகை ததம்ப பார்த்தாள் பிரபா அம்மா உன் மனசு எனக்கு தெரியாதா நீ ஏதோ குழப்பத்தில் இருந்த அதான் அப்படி பூஜா கிட்ட நடந்துக்கிட்ட நீ மனசு மாறி இப்படி ஏதாவது சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு இருக்கேன் பிரபா சொல்ல முகத்தில் கிண்டல் வலிய அச்சு நீ பண்ணதா வேணா வேணா என் மருமகள் பாவம் என்ற வேதாவை தன் இடுப்பில் கை வைத்து கோபத்துடன் பிரபா முறைத்தார் மகளின் முகபாவத்தை பார்த்த வேதாவிற்கு சிரிப்பு பொங்கியது அதே சந்தோஷம் அவள் வீட்டிலும் இனி தொடரும் என்றார்